எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 4 கண்டஸ்டன்ஸ் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க இன்றைக்கி அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. விஜய் வர்மா, அப்புறம் வந்து சரவண விக்ரம் மற்றும் அர்ச்சனா, இன்னொன்று வந்து பூர்ணிமா. ஸோ இவங்க வந்து பிக் பாஸ் ஏற்கனவே சொல்லிட்டாரு, யாருனாலும் அவங்க திருப்பி திருப்பி வந்து ஷஃபிள் ஆகி வரலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு வியாழக்கிழமை வரைக்கும் எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களா வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு எந்த ஃபேமிலி வருது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து இருந்துட்டு எல்லாரும் வந்து இப்போ கிளம்புற மூடுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஈவினிங் சாங்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு கடைசி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி வந்த ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்கள் கையால் ஏதாவது வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. உடனே வந்து என்ன கொடுக்கலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, ஏன் இதுலேருந்து ஏதாவது எடுத்து கொடுத்துறாங்கடா, ஏன் இதில் வந்து நிறையா இருக்குது, அதாவது சேரு டேபிள் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து கொடுத்துறாங்க, உங்கள் இதில் யாராவது வச்சுருக்க ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் பிக் பாஸ். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா போய் தினேஷ் ஒரு பக்கம் போகிறாரு, விஷ்ணு ஒரு பக்கம் போகிறாரு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ விசித்ரா, ரவீனா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு பொருள் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ வந்தோடனே அவங்களுக்கு கொடுத்து இனிமேல் வந்து அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். டான்ஸ் ஆடிட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து ஓவர் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருந்துச்சு. எப்படி தெரியுமா, ஒரு டீச்சர்ஸ் டேக்கு வந்த பேரண்ட்ஸ் மாதிரி ஒரு ஒருத்தவங்களாம் வரல, எல்லாருமே ஒன்றா வந்துக்கிட்டு எல்லாரும் கூடயும் வந்து ஜாலியாக இருந்துக்கிட்டு ஸ்மால் பாஸ்லேருந்து பிக் பாஸ்க்கு எகிரி குதிச்சுட்டு இந்த மாதிரி செம்ம ஃபன்னாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விசித்ராவுக்கு வந்து ப்ரைஸ், எல்லாரும் வந்து வந்தவங்களாம் சூப்பராக பண்ணுறீங்க, செம்மையாக பண்ணுறீங்க, நீங்கள் தான் வந்து கரெக்டாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் அவங்களுக்கு வந்து ப்ரைஸ். அடுத்து மாயாவுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், எல்லாருமே வந்து ஃபன்னாக இருந்துச்சு. பூர்ணிமாமா என்னன்னா பொண்ணுன்றாங்க, விஜய் வர்மா வந்து ரொம்ப ஃபன் பண்ணுறேன்றாங்க, விக்ரம் அப்பாவும் வந்து செம்மையாக கலாய்க்கிறார், மாயாவை கலாய்ச்சாலும் ஃபேவரட் ஆவ செம்மையாக பண்ணுறாடா அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவுடைய அப்பாவும் வந்து மாயா ரொம்ப ரொம்ப பிடிக்குது எனக்கு, அவன் ஃபேன் அப்படின்றாரு. ஸோ அவங்களுக்கு உள்ள அந்த ஒரு ஸ்பேஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. ஈவன் தோ மாயா வந்து ஓப்பனாக கலாய்ச்சது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய அப்பா தான் ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டார் அப்படிங்கிறது தான் வைங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அர்ச்சனா அப்பா எல்லாரும் கூடயும் இப்போ வந்து ஜெல் ஆகிட்டு நல்லா வந்து பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சு. எல்லாருக்கிட்டையும் ஒரு குறைய சொல்லிட்டு அவர் பெண்கிட்டே வந்து குறை சொல்ல நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து அவர் வந்து பேசி இப்போ சால்வ் பண்ணிட்டார். எல்லா இடங்களிலும் அவங்க தவறுகளையும் இதையும் வந்து சுட்டி காட்டிட்டார். ஆனால் விக்ரம் அப்பா மட்டும்தான் எல்லாரையும் வந்து கலாய்ச்சாலும் விக்ரம் ஓவராக கலாய்ச்சிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். விக்ரமுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்ரிக்காக அவருடைய கமெண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் ரக்குடாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அடுத்து டாஸ்க்லாம் விளையாட வச்சு சாப்பாடு எல்லாரும் உட்காந்து ஒன்றா அமர்ந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு, சரியா, தினேஷை வந்து எல்லாரும் வந்து பாராட்டி, ஏன்னா எப்பயுமே அவர் கிச்சனில் தான் இருக்கார். இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ண வரல போகிற செஃப் மாஸ்டராக வந்து வரணும் அப்படின்றதுக்காக அவர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து உள்ளே வந்துக்கிட்டு, ஸோ அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய பங்களிப்பு எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு, ஸோ ஆக மொத்தம் எல்லாருமே ஹாப்பி என்னாச்சு. சரியா, வந்தவங்களாம் ஹாப்பி. ஒரு நெகட்டிவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணல. பிக் பாஸ் வந்து ஒரு பிளான் பண்ணி தான் அதை உள்ளே அனுப்பிச்சிருப்பாங்க. அதாவது இது உள்ளே அனுப்பிட்டோம் அப்படின்னா இவங்களுக்குள்ள சண்டை வரும் கண்டஸ்டன்ஸ் ஃபேமிலி கூட அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனாலும் இவங்க எல்லாம் கொஞ்சம் டிக்னிஃபைடாக வந்து நடந்துக்கிட்டாங்க. ஆனால் இப்படி யோசிச்சு பாருங்களேன், இப்போ விக்ரம் பற்றி அர்ச்சனா அப்பா சொல்லும் பொழுது, விக்ரம் வந்து அதை போய் விக்ரம் அப்பாட்ட சொல்லும் பொழுது, விக்ரம் அப்பா வந்து ஏ எதுக்கு என் பையனை கேட்குற அப்படின்ற மாதிரி சண்டை போட்டிருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கும் டிஆர்பி, எப்படி இருக்கும் கண்டென்ட் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. பட் இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து இல்லைங்க. பேசிக்காக சொல்லணும்னா ரொம்ப ஒரு ஃபீல் வந்து கொடுக்கல. இன்றைக்கி வந்து நார்மலான ஒரு இதுதான், ரொம்ப பயங்கரமான ஒரு கண்டென்ட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாம் கிளம்பிட்டாங்க. அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you guys, good bye.